naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
Siddalakona Siddeshwara Swamy கோவில் ஆந்திர பிரதேசத்தின் நெல்லூர் மாவட்டத்தில் saydapuram அருகே உள்ள siddalakona siddeshwara swamy கோவில் முக்கியமான ஜெயின் பாரம்பரிய கோவில். வடமேற்கில் சுமார் பதினேழு கிமி தொலைவில் கோடூர் அருகே siddalakona அமைந்துள்ளது. இந்த இடம் ராஜராஜ நரேந்திரன் ஆண்ட சாளுக்கிய பிரதேசத்தில் இருந்தது. இங்கு நவ்கோடி சித்தலையா, நேவநாத சித்தலையா மற்றும் sarangadhara என்ற மூன்று ரிஷிமுனிகள் தபசு செய்து சிலைகளாக குடியேறியதாக ஸ்தலபுராணம் வெளிப்படுத்துகிறது. இந்த Siddeswara swamy கோவில் வரலாற்றில் சாரங்கதரர் வாழ்க்கை வரலாறு பற்றிய வரலாற்று உண்மைகள் மற்றும் புராணங்கள் உள்ளன. இக்கோவில் அவரது பத்தாவது பிறவியில் சித்தராக மாறிய அவரது மகன் சாரங்கதரோடு இணைக்கப்பட்டுள்ளது. சாரங்கதரர் எப்படி சித்தர் ஆனார் மற்றும் வழிபட்டார் என்பது புராணம். சித்துலகுண மலையின் தல புராணம். சாளுக்கிய வம்சத்தின் அரசர் ராஜராஜ நரேந்திரரின் சோழ மன்னர்கள் குடும்பத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் மகன் சாரங்கதாரா. மகனுக்கு மணமுடிக்க போஜ் மன்னன் மகள் சித்ராங்கி என்ற பெண்ணை பார்த்த அரசர் அவளின் அழகில் மயங்கி அவளையே தன் மனைவியாக்கிக் கொள்கின்றார். இதில் சித்ராங்கிக்கு விருப்பம் இல்லை. மேலும் சாரங்கதாராவின் மீது காதல் கொள்கின்றாள். ஒருநாள் மன்னன் ராஜராஜ நரேந்திரர் வேட்டைக்குச் சென்ற சமயம் சாரங்கதாராவின் புறா ஒன்று சித்ராங்கியின் அந்த புறத்திற்கு சென்று விடுகின்றது. அதை வாங்கச் சென்ற சாரங்கதாராவை சித்ராங்கிதான் அவனை காதலிப்பதாகவும் தனது ஆசைக்கு இணங்கும்படியும் கூறுகின்றாள். ஆனால் சாரங்கதார மறுக்கவே அவன் மீது அரசனிடம் கற்பழிக்க வந்ததாக பழி கூறுகின்றாள். கோபமடைந்த அரசர் விசாரணை ஏதுமின்றி சாரங்கதாராவின் கால்களையும் கைகளையும் வெட்டி காட்டிற்குள் வீச உத்தரவு இடுகின்றார். பின்பு உண்மை தெரிந்து தடுக்க முயலும் போது தண்டனை நிறைவேற்றப்பட்டு விடுகின்றது. காட்டில் இரத்த வெள்ளத்தில் கிடந்து வலியால் துடித்து சிவனை தன் உயிரை எடுத்துக்கொள்ள வேண்டுகின்றான். நவ்கோடி சித்தேஸ்வரரும் நவநாத சித்தேஸ்வரரும் சாரங்கதாராவை மீண்டும் அழகானவனாகச் செய்து அரசாள வைக்கின்றனர். இதனிடையே சித்ராங்கி உண்மை தெரிந்துவிட்ட அவமானத்தால் தன் உயிரை மாய்த்துக் கொள்கின்றாள். சாரங்கதாராவின் பத்தாவது பிறவியில் வேடனாக பிறக்கின்றான். காட்டில் வேட்டையாடுவதே தொழில். நவ்கோடி சித்தேஸ்வரரும் நவநாத சித்தேஸ்வரரும் சாரங்கதாராவை சோதனைக்கு உள்ளாக்கி தங்களுடன் இணைத்துக் கொள்ள முடிவு செய்கின்றனர். அதன்படி ஒரு மயிலை உருவாக்கி காட்டிற்குள் விடுகின்றனர். சாரங்கதாரா அன்று வேட்டையாட எதுவும் கிடைக்காத சோர்வில் இருக்கும்போது மயிலைக் கண்டவுடன் அதனை வேட்டையாடத் துரத்துகின்றான். மயில் இந்த குகைக்கு வந்து மறைந்து விடுகின்றது. மயிலை எங்கும் காணாமல் குகையை வந்தடையும் போது அங்கு ஒரு புலி, பாம்பு, உடும்பு அமைதியாக குகையில் இருந்து வந்த ஓங்கார நாதத்தை கேட்டுக்கொண்டு இருந்தன.
sarangadhara குகையில் தேடிய போது அசரீரியாக மிருகங்களைக் கொல்லக்கூடாது என்று கூறுகின்றது. மேலும் அவர்கள் யார் என்று வேண்ட சித்தர்கள் இருவரும் அவன் முன் தோன்றி அவனின் முற்பிறப்புகளையும் கூறி ஆசிர்வதிக்கின்றனர். இதை யாரிடமும் கூற வேண்டாம் எனவும் அப்படிக் கூறினால் உன் ஆத்மா உன் உடலை விட்டு உடனே பிரிந்துவிடும் என்று கூறி மறைந்து விடுகின்றனர். சித்தர்களைக் கண்ட நாள் முதல் sarangadhara நவகோடி சித்தேஸ்வரர் மற்றும் நவநாத சித்தேஸ்வரர் இருவரின் உருவத்தையும் செய்து காசாயம் உடுத்தி வழிபாட்டில் ஈடுபடுகின்றான். வேட்டைக்கும் செல்வது இல்லை. குடும்பத்தாரும் கிராமத்தாரும் அவன் நடவடிக்கையில் சந்தேகம் கொண்டு உண்மையைக் கூற வேண்டுகின்றனர். அவன் கூறிய விளக்கங்கள் அவர்களுக்கு திருப்தி அளிக்காததால் அப்போது இருந்த சாமந்த ராஜாவிடம் புகார் அளிக்கின்றனர். மன்னரின் விசாரணையும் திருப்தி அளிக்காததால் நாளைக்குள் உண்மையைக் கூறாவிடில் உயிர் துறக்க நேரிடுமென்று உத்தரவு இடுகின்றார். sarangadhara வேறு வழியில்லாததால் மன்னரிடம்தான் நாளை உண்மையைக் கூறுவதாகவும் அப்போது தன்னை சந்தன மரம் கொண்டு தன்னை எரியூட்ட ஏற்பாடு செய்ய வேண்டுகின்றான். மறுநாள் தான் நவகோடி சித்தேஸ்வரர் மற்றும் நவநாத சித்தேஸ்வரர் இருவரையும் சந்தித்த நிகழ்வுகளைக் கூறுகின்றான். கூறியவுடன் சாரங்கதாராவின் ஆத்மா அவன் உடலை விட்டு பிரிந்து ஒளி வடிவாக மலையைச் சுற்றி வந்த பின்பு குகைக்குள் சென்று மறைந்து விடுகின்றது. அன்றிலிருந்து நவகோடி சித்தேஸ்வரர், நவநாத சித்தேஸ்வரர் மற்றும் sarangadhara ஆகிய மூவரையும் அப்பகுதி மக்கள் கடவுளாக வழிபடுகின்றனர். பூக்கேட்டல். சாந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து தானும் சித்தர் வழிபாட்டில் ஈடுபடுகின்றார். மன்னர் அந்த குகையை மாற்றி கோவில் கட்டவெனவ குகை அப்படியே இருக்க வேண்டும் எனவும் திங்கட்கிழமைகளில் மட்டும் வழிபட்டால் போதும் எனவும் உத்தரவு வந்தது. சாமந்த மன்னர் தனக்கு குழந்தை வரம் வேண்டி பூ கேட்க அவன் முன்பிறவியில் ஒரு பசுமாட்டைக் கொன்ற பாவத்திற்காக இப்பிறவியில் குழந்தை பாக்கியம் கிடையாது என உத்தரவு வந்ததாக செவிவழிச் செய்தி. இன்றும் தீர்த்தங்கர்கள் சித்தர்கள் மீது பூக்கள் வைத்து பூக்கேட்கும் நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தெலுங்கு மாதம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திருநல்லா என்று பலர் இந்த இடத்திற்கு வருகிறார்கள். இரண்டாவது மற்றும் மூன்றாவது திங்கட்கிழமைகள் மிகவும் பிரபலம். மக்கள் தங்கள் மனதில் ஏதேனும் ஆசை கொண்ட மலர்களை சிலைகளின் கிரீடங்களில் வைப்பார்கள். ஒரு அர்ச்சகர் சங்கநாதம் செய்து வரம் சாந்திக்காக பிரார்த்தனை செய்கிறார். பூக்கள் எவ்வளவு விரைவில் விழும் என்பதை முடிவு செய்யும். இந்த கோவிலின் மூல்ஸ்தான தெய்வங்கள் ஸ்ரீ நவகோடி சித்தேஸ்வரா, டோட்ரிய நவநாத சித்தேஸ்வரா, டோட்ரிய சாரங்கதர். இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்கள். கோவில் கிழக்கு நோக்கி உள்ளது. உண்மையில் கோவில் என்பது சமீப ஆண்டுகளில் கட்டப்பட்ட திறந்த முக மண்டபத்துடன் கூடிய இயற்கையான குகை என்று பொருள்படும். குகை நடுமட்டத்தில் உள்ளது. அடிவாரத்தில் சிவன், சரஸ்வதி, சிவன் மற்றும் பார்வதி, தட்சிணாமூர்த்தி மற்றும் சன்னதிகள், நவக்கிரகங்கள் தங்கள் மனைவிகளுடன் உள்ளன மற்றும் சன்னதிகள் தனித்தனியாக கட்டப்பட்டுள்ளன. ஷீரடி சாய்பாபா, அம்மன் மற்றும் நாகர்கள். பல்லி, புலி மற்றும் பாம்பு மற்றும் மூன்று கால் தடங்கள் பாதங்கள் மற்றும் குகை கோவிலின் நுழைவு வளைவில் உள்ளது.
தெற்கே ஒரு மேடை அமைக்கப்பட்டு மூன்று சித்தர்கள், உண்மையில் முதல் இருவர் ஜைன தீர்த்தங்கரர்கள், ஸ்ரீ நவகோடி சித்தேஸ்வரா, ஸ்ரீ navanatha siddheswara மற்றும் ஸ்ரீ sarangadhara. முதல் இரண்டு தீர்த்தங்கரர்கள் தலைக்கு மேல் முக்குடையுடன் அமர்ந்த நிலையில் உள்ளனர். படிகளின் தொடக்கத்தில் இடதுபுறம் விநாயகர் சந்நிதியும் வலதுபுறம் சுப்பிரமணியர் சந்நிதியும் உள்ளன. படி தொடங்கும் முன் பல்லி, உடும்பு, புலி, பாம்பு மற்றும் மேற்கூறிய சித்தர்களின் மூன்று பாதங்கள் உள்ளன. இந்த குகைக்கோவிலில் உள்ள சித்தர்களை மூவரும் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. படிகளின் நடுவில் அனுமன் சன்னதி உள்ளது.